அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழைப்பந்தல் வே. நடராஜன், பட்டு கைத்தறி நெசவாளர் மற்றும் இயற்கை ஆர்வலர். விவசாயமும் விவசாயியும் என்ற தலைப்பில் விழிப்புணர்வுக்காக இப்பாடலை பாடி இங்கே பதிவு செய்கின்றேன். சோறு சாப்பிடும் அண்ணாச்சி, விவசாயம் என்னாச்சி? சோறு சாப்பிடும் அண்ணாச்சி, விவசாயம் என்னாச்சி? விவசாயம் இல்லாம போனா நம்ம நிலைமை என்னாச்சி? சோறு சாப்பிடும் அண்ணாச்சி. கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, கால் கடக்க நடக்கிறாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, கால் கடக்க நடக்கிறாங்க. பக்குவமா களை எடுத்து பாத்தி கட்டுறாங்க. பக்குவமா களை எடுத்து பாத்தி கட்டுறாங்க. சோறு சாப்பிடும் அண்ணாச்சி. கடனை உடனே வாங்குறாங்க, நெல்மணிய விளைவிக்கிறாங்க. கடனை உடனே வாங்குறாங்க, நெல்மணிய விளைவிக்கிறாங்க. கஷ்டப்பட்டும் உழைக்கும் உணவை வீணாக ஆக்காதீங்க. கஷ்டப்பட்டு உழைக்கும் உணவை வீணாக ஆக்காதீங்க. சோறு சாப்பிடும் அண்ணாச்சி, விவசாயம் என்னாச்சி? சோறு சாப்பிடும் அண்ணாச்சி, விவசாயம் என்னாச்சி? விவசாயம் இல்லாம போனா நம்ம நிலைமை என்னாச்சி? சோறு சாப்பிடும் அண்ணாச்சி. தண்ணீர் இல்லாம போச்சு, வறண்ட பூமியாச்சு. தண்ணீர் இல்லாம போச்சு, வறண்ட பூமியாச்சு. விவசாய நிலமெல்லாம் வீட்டு மனைகளாச்சு. விவசாய நிலமெல்லாம் வீட்டு மனைகளாச்சு. சோறு சாப்பிடும் அண்ணாச்சி. வறண்ட நிலமாச்சு, புயல் வெள்ளம் வந்துடுச்சு. வறண்ட நிலமாச்சு, புயல் வெள்ளம் வந்துடுச்சு. வளர்ந்த பயிரெல்லாம் வெள்ளத்துல மூழ்கி போச்சு. வளர்ந்த பயிரெல்லாம் வெள்ளத்துல மூழ்கி போச்சு. எந்த பருவம் வந்தாலும் விவசாயி பரிதாபம். எந்த பருவம் வந்தாலும் விவசாயி பரிதாபம். சோறு சாப்பிடும் அண்ணாச்சி. தன்னோட ரத்தத்தை எல்லாம் வியர்வையா சிந்துறாங்க. தன்னோட ரத்தத்தை எல்லாம் வியர்வையா சிந்துறாங்க. அவங்களோட கஷ்டத்தை பார்த்தா கண்ணுல தண்ணி வருதுங்க. அவங்களோட கஷ்டத்தை பார்த்தா கண்ணுல தண்ணி வருதுங்க. சோறு சாப்பிடும் அண்ணாச்சி, விவசாயம் என்னாச்சி? சோறு சாப்பிடும் அண்ணாச்சி, விவசாயம் என்னாச்சி? விவசாயம் இல்லாம போனா நம்ம நிலைமை என்னாச்சி? சோறு சாப்பிடும் அண்ணாச்சி.
விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாப்போம், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.